வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அ ASIA CUP வந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நடக்கணும். இது நடக்குமா? நடக்காதா? அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருந்தது. ஏன்னா வந்து இந்தியா தான் வந்து அந்த two thousand twenty five D Asia Cup வந்து நடத்ததா இருந்தது. அதனால பாகிஸ்தான்ல பெஹல்காம் பிரச்சனை வந்தது பார்த்தீங்களா? அதனால வந்து பாகிஸ்தானும் விளையாடுது. ஏன்னா ஏசியன் கண்ட்ரீஸ் தான் விளையாடுவாங்க. ஸோ பாகிஸ்தான் இருக்கனால இந்தியா, பாகிஸ்தான் கூட விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லியும், அ வேண்டாம் பிசிசி வந்து இத நிறுத்திறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாரி பேச்சு இருந்தது. இந்தியா கலந்துக்கூடாது. இல்ல நடத்துமா? நடத்தாதா? கலந்துக்குமா? நடக்குமா? நடக்காதா? இப்படின்னு பல பேச்சு இருந்தது. ஒரு வழியா வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அ மேட்ச் வந்து ஏசியா கப் வந்து டோர்னமெண்ட் நடக்கும். ஆனா வந்து இந்தியால கிடையாது. ஏன்னா பாகிஸ்தான், இந்தியா வந்து பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு, அ இந்தியா தான் நடத்துறதா இருந்தது. இப்போ வந்து பொதுவான இடத்துல இருக்கட்டும்னு சொல்லி யுஏஇல வந்து வச்சுட்டாங்கங்க. அங்க தாங்க மேட்ச் நடக்க போகுது. ஆக்சுவலா டூ தௌ நைன்டீன் எயிட்டி ஃபோர்லேருந்து ஏசியா கப் நடந்துட்டுருக்கு. ஏசியன்ல இருக்கிற கண்ட்ரீஸ்லாம் வந்து விளையாடுவாங்க. அது ஃபர்ஸ்ட்டு வந்து ஷார்ஜால நடந்தது. அ இது வந்து ஒன்ஸ் இன் டூ இயர்ஸ் வந்து நடக்குங்க. அ இதில வந்து இந்தியா தான் வந்து எட்டு டைட்டில் வின் பண்ணியிருக்கிறாங்க. அ அடுத்து நெக்ஸ்ட் வந்து ஸ்ரீலங்கா ஆறு டைட்டிலு. நெக்ஸ்ட் வந்து பாகிஸ்தான். இது வந்து ஓடிஐ ஃபார்மேட் தான் நடந்தது. இப்போ டி டுவெண்ட்டி நடந்து வந்ததுக்கப்புறம் ஓடிஐ ஃபார்மேட்ல நடக்கும். இல்ல டி டுவெண்ட்டில ஒரு தடவை டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல நடக்குது. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வருது. இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் தான் அது வந்து ஹோஸ்ட் பண்றாங்க. அதனால வந்து வரதுனால இத வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட் நடத்தலாம்னு சொல்லிட்டு இப்போ டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல ஏசியா கப் நடத்த போறாங்க. இதுல மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா, எட்டு டீம் கலந்துக்கிறாங்க. ஆக்சுவலா வந்து ஏசியால இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் இருக்கும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஏசிசி அ மென் பிரீமியம் கப் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் த்ரீ பிளேசஸ் வந்தா யுஏஇ, ஒமான் அண்ட் ஹாங்காங் இதுவும் சேர்ந்துட்டு இப்ப ஏசியா கப்ல வந்து மொத்தம் எட்டு டீம் ஆயிருக்கிறாங்க. அத வந்து ஏ, பி அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிச்சுக்கிறாங்க. ஏல வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் ப குரூப் ஏல தான் இருக்கிறாங்க. இந்தியா, அ பாகிஸ்தான், ஒமான், யுஏஇ இவங்க வந்து குரூப் ஏல இருக்கிறாங்க. குரூப் பில வந்து ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், ஹாங்காங் இருக்கிறாங்க. ஸோ இவங்க அவங்களுக்குள்ளேயே ஃபர்ஸ்ட்டு விளையாண்டுக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து சூப்பர் ஃபோர்ன்னு சொல்லி போய் விளையாடுவாங்க. இது ஃபர்ஸ்ட்டு வந்து இந்தியாவும் எப்பன்னா மே சாரி செப்டம்பர் அ நைன்த்லேருந்து டுவெண்ட்டி எய்த் வரைக்கும் நடக்குதுங்க. இதில வந்து இந்தியாவும், பாகிஸ்தான் டீம் தான் விளையாடுறது ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும். எங்க நடந்தாலும், எந்த ஊர்ல நடந்தாலும் ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும். அவங்க வந்து செப்டம்பர் ஃபோர்டீன் வந்து இந்தியாவும், பாகிஸ்தானும் விளையாடுறாங்க. அதில வந்து பார்த்தீங்கன்னா, சப்போஸ் வந்து ஏன்னா சூப்பர் ஃபோருக்கு வந்து இவங்க தான் போற மாரி இருந்தா, அகெயின் வந்து அ இந்தியாவும், பாகிஸ்தானும் மீட் பண்ணுவாங்க. அதுவே ஃபைனல்ஸும் போயிட்டாங்க ரெண்டு பேரும் திருப்பி மூணாவது தடவ மீட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரொம்ப எதிர்பார்ப்பா இருக்குது. கிரிக்கெட் லவ்வர்ஸ்லாம் வந்து ரொம்ப வந்து எதிர்பார்ப்பா ஏன்னா நம்ம கிரிக்கெட் லவ்வர்ஸ்லாம் வந்து அ எந்தெந்த மேட்ச் டோர்னமெண்ட் இது மாதிரிலாம் காம்படிஷன் இது மாதிரிலாம் வந்து வேர்ல்டு கப்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டா இருக்கும். ஸோ ஏசியா கப் வந்தா நல்லாயிருக்கும். அது வந்து இது மாதிரி அது ரெண்டு பேரும் மீட் பண்ற மாரி இருந்தா மூணு தடவ வ விளையாடுற மாரி வரும். ஸோ ரொம்ப வந்து இந்தியா, பாகிஸ்தான் மேட்ச்னாவே ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும். அது மாரி இதில வந்து எப்போதும் வந்து மெம்பர்ஸ் வந்து ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் ஸ்குவாட் தான் இருக்கும். யூசுவலா வந்து ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் ஸ்குவாட் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க ஒரு விளையாடுறப்ப. ஆனா இப்போ வந்து செவன்டீன் மெம்பர்ஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒண்ணு. அடுத்து வந்து ஆ இந்தியா மேட்சஸ் எங்கெங்க நடக்குதுன்னா, உங்களுக்கு வந்து அபுதாபி அண்ட் துபாயில் தான் நடக்குது மேட்சஸ்லாம். இல்ல இந்தியா விளையாடுற மேட்ச் எல்லாமே வந்து துபாயில் தான் நடக்குது. அ ஸோ ரொம்ப எதிர்பார்க்கு செப்டம்பர் வந்து நைன்த்லேருந்து டுவெண்ட்டி எய்த் வரைக்கும் நடக்குது. அ அது வந்து ஒரு அப்டேட் உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்தேன். ரொம்ப வந்து அ இப்போ வந்து ஜூலை நடக்குது. ஆகஸ்ட் போய் செப்டம்பரில் ஒரு நல்லாயிருக்கும். கிரிக்கெட் கவுண்ட் கவுண்டவுன் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அ அடுத்தது இன்னைக்கு மேட்சை பற்றி நாளைக்கு பேசலாம். அதாவது இன்றைக்கி வந்து டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சிருக்குது. அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. நிறைய விஷயங்கள் அதில் டிஸ்கஸ் பண்ணோங்க நம்ம. அவ்வளோ அருமையாக வந்து மேட்ச் வந்து ட்ரா பண்ணியிருக்காங்க. இது பெரிய விஷயம். ட்ரா பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து இன்னிங்ஸ் டிஃபீட் ஆகுமா அப்படிலாம் பேச்சு இல்லை. டிஃபீட் ஆகுமா, இன்னிங்ஸ் டிஃபீட் ஆகிடுமா, அவ்வளோ மோசமாக போயிடுங்கிறப்ப அது கை நழுவி போச்சு அந்த மேட்ச். அதை வந்து இழுத்து பிடிச்சி அவ்வளோ அழகாக வந்து ட்ரா பண்ணியிருக்காங்களோ, அது கண்டிப்பாக நம்ம வந்து பாராட்டியே ஆகணும். அதை பற்றி நாளைக்கு டீட்டெயிலாக நம்ம பேசுவோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.